எதுவுமே நிலையானது இல்லை. ஆனால் நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம்? எல்லாமே எந்து, எல்லாமே எந்து, இந்த பணம் எந்து, பொருள் எந்து, வீடு எந்து, எல்லாமே எந்து, கோடி கோடியாக சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு மயக்கத்தில் நம்ம வந்து ஒரு கேவலமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. ஸோ விலங்குகளை பாருங்க, அன்னன்னைக்கு அப்பப்போ தேவையான உணவுகளை சாப்பிடுதா, அது பாட்டுன்னு அதோட வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுதான் இயற்கை. தமக்கு தேவையான பொருளை இயற்கை கொடுக்குது. நாம இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போதான் வந்து பொருள் மேலேயும் செல்வத்து மேலேயும் நம்ம ஆசைகளை வளர விட்டுட்டோம் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. பெரிய செல்வம், அதாவது அதிக அளவு செல்வத்தை சேர்ப்பது என்பது கூத்தாடும் இடத்தில் அதிக கூட்டம் சேர்வதை போன்றதே. கூத்து முடிந்ததும் கூட்டம் கலைந்து போகும். அதுபோல செல்வம் கரைந்ததும் நம்மளுடைய வாழ்க்கை என்னவென்று புரிய ஆரம்பிக்க வைக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. செல்வம் நிலைக்காது, எங்கும் தங்கும் இயல்பை.